வணக்கம் அன்பர்களே, வாழ்வும் வளமும் புதிய கோணத்திலே மூன்றாவது தொடர். டாக்டர், இரண்டாவது நிகழ்ச்சியில நீங்க சுட்டி காட்டினீங்க, வழிபாடு வழிகாட்டும். அந்த தலைப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஆமாங்க, வழிபாடு என்பது அது ஒரு மிகப்பெரிய வழிகாட்டலுங்க. நம்மளுடைய சமுதாயத்திற்கு நம்ம காட்டக்கூடிய வழி. ஒரு தகப்பனாரு, ஒரு தாயாரு அல்லது அண்ணன், வீட்டில் இருக்கிறவங்க அவங்க என்ன செய்யறாங்களோ அடுத்து ஒரு வீட்டில் குழந்தை, முதல் குழந்தை மருத்துவரானா அடுத்த குழந்தை மருத்துவராக முயற்சி பண்ணும். முதல் குழந்தை ஆசிரியரா அடுத்த குழந்தை ஆசிரியரா இருக்கும். முதல் குழந்தை திருடனானா அடுத்த குழந்தை வந்து சரி நாமளும் திருடி பார்ப்போமே அப்படின்னா இருக்கும். அப்படி இல்லையா? அந்த வழிகாட்டல், அந்த வழிபாடு என்பது மிகச்சிறந்த வழிகாட்டல். இவர் வந்து நிறைய இந்த மாதிரி ஸ்தலங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடியவர்.
ஆன்மீக பயணங்கள்
அவருடைய கருத்து என்னன்றது கேட்போங்க. நீங்க சொல்லுங்களேன்.
வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் டாக்டர். ஏன்னா போகக்கூடிய இந்த இடங்கள்லாம் பார்க்கும்போது, என் கூட வரவங்கிறவங்களை பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப ரொம்ப அந்த வழிபாட்டுல ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, பல இடங்களுக்கு போயிட்டு வந்து அனுபவங்கள்லாம் எங்களோட பகிர்ந்து கொள்வாங்க. அவங்களோட குழந்தைகள்லாம் பார்க்கும்போது எல்லாமே டாக்டர், இன்ஜினியரு, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன், அந்த மாதிரி தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து நாங்கள் பார்க்க முடியும். வச்சு நம்ம பார்க்கும்போது எப்படி இதெல்லாம் முடிஞ்சு அப்படின்னா, அவங்க குழந்தைகளுக்கு அவங்க வந்து சிறப்பாக சிறு வயதிலேயே வழிபாடு விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்துறது, இதனால தான் அவங்களால சிறப்பாக செய்ய முடியுது அப்படின்ட்டு வந்து என்னுடைய கருத்து. அதனால தான் அவங்களுடைய இந்த ஓய்வுக்கு பிறகும் எங்களோட வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் ஏற்படுது. இப்ப சொல்லும்போது நிச்சயமா வழிபாட்டுல அவங்க யாரா இருந்தாலும் சரி அவங்க கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்களேன்.
சமயத்தில் உங்களோட நிறுவனத்தையும் மறக்க முடியாது டாக்டர். இந்த கோவிட் தாக்கம் வந்த போது நாடே ஸ்தம்பித்து போனது. நிறைய வணிகங்கள், வியாபாரங்கள் எல்லாம் பாதிப்படைந்தன. இன்றைய சூழ்நிலை எப்படி?
வந்து ஒரு மாற்றமான ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கிறாங்க. கோவிட்டுக்கு பிறகு வந்து நம்முடைய வணிக வளர்ச்சி எல்லாமே வந்து நம்மளுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறது. எல்லாருக்கும் வந்து ஒரு தொய்வு நிலை இருக்குங்க. இப்போ வந்து பாருங்க, இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி மிட் நைட்டுக்கு மேலே சனி பெயர்ச்சி, திருக்கணித ரீதியாக சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. மே மாதம் 15ஆம் தேதி குரு பெயர்ச்சி, அப்புறம் அங்கிட்டு வந்து ராகு கேது பெயர்ச்சி. சில பேருக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். யாருக்கு? மேச ராசிக்காரவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், என்ன அது நம்மளுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகிறது அப்படின்னு. இந்த ஏழரை சனி காலம் அப்படின்றது வழிபாடுகள் எப்படி உங்களுக்கு வழிகாட்டுகிறதோ அதே ஃபார்முலாவை இங்க கொண்டாந்து வச்சுக்கணும். வழிபாடுகள் உங்களை நிச்சயமாக காப்பாற்றும். அந்த வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய எண்ணங்கள், உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்களுங்க மாற்றம் அடைகிறது. அதுல வந்து விஞ்ஞான ரீதியாகவே அது நிரூபிக்கப்பட்ட உண்மைங்க. உங்களுடைய எண்ணங்கள்லாம் வந்து நேர்மறை எண்ணங்களாக இருந்தால் உங்க உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் கூட அப்படியே கொஞ்சம் காலத்துல அப்படியே உங்களை விட்டு போகிறது. இன்னைக்கு ஜப்பான்ல வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது நீரையும் இன்னொரு பொருளையும் சேர்த்து வயிற்றில் இருக்கக்கூடிய கேன்சர் செல்களையே அவங்க வந்து எந்த மருந்தும் இல்லாம சரி நிகர் சமானம் செய்ய முடியும்.
குணப்படுத்த
ஏன்னா உள்ள வந்து ஒரு மாற்றம் ஏற்படுத்துறாங்க. இந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினா அந்த மாதிரி ஒரு பெரிய சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம் அப்படின்றாங்க. அதே போல ஏழரை சனி மேச ராசிக்காரவங்களுக்கு வழிபாடுகள், நம்ம சரணாகதி அடைகின்றோம். அபூர்வாஸ் நிறுவனத்தை பத்தி இவர் கேட்டாரு. ஏழரை சனி காலகட்டத்துல தாங்க 30 வருஷமா எதிர்பார்த்து கொண்டிருந்த கடையை வந்து நான் வாங்குறேங்க. ஏழரை சனி காலகட்டத்துல. ஏழரை சனி காலகட்டத்துல தாங்க பிரம்மாண்டமான ஹோமங்கள், 3 ஹோமங்களை நான் செய்து முடிக்கின்றேன். ஏழரை சனி காலகட்டத்துல தான் என்னுடைய குழந்தைகள் 3 பேரும் மருத்துவர் ஆகுறாங்க. ஏழரை சனி காலகட்டத்துல மருத்துவர் ஆன என்னுடைய குழந்தை, ஒரு பெண் குழந்தை வந்து சரியாக வந்து அந்த கோவிட் வார்டுல தான் வேலை செய்கிறது. கோவிட் வார்டுலங்க அன்னாடம் வந்து பார்க்கும். அது கிள்ளான்ல தான் நிறைய இடங்கள்ல வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கும். என்ன சாப்பாடு தெரியுங்களா? அதுக்கு வீட்டுக்கு வரும் பொழுது வேப்ப மரத்தினுடைய இலை, பச்சை மஞ்சள் இதை அரைத்து அதுக்கு வந்து குடிக்கிறதுக்கு வச்சிருவோம். கோவிட் வரலையாங்க யாருக்கும் வந்து வீட்டில் வந்து ஒருத்தருக்கும் அந்த கோவிட் பாதிப்புன்றது ஏற்படலையாங்க. அதெல்லாம் வந்து நம்மளுடைய வழிபாடுகள்ல உள்ள விஷயங்கள். மஞ்சள், ஒரு கிருமி நாசினி, வேப்ப மரம், இப்படிலாம் வந்து இந்த வழிபாடுகள் கண்டிப்பா நமக்கு வழிகாட்டுங்க. அதனால அந்த அபூர்வாஸ் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கோவிட் காலகட்டத்துல நமக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்தது. எல்லாமே நடந்தது வந்து இந்த கோவிட் காலத்திலையும் எனக்கு ஏழரை சனி நடந்த காலகட்டத்திலையும் தான் சாதிக்க முடிந்தது.
சரி, இப்ப இந்த மாற்றங்களை பத்தி சொன்னீங்க. பெரும்பாலுமே இப்ப நம்ம பெற்றோர்கள் எடுத்துக்கிட்டா இந்த சமய சம்பந்தமான ஒரு விழிப்புணர்ச்சியை எப்படி அவங்க சிறு வயதிலே ஏற்படுத்தலாம்?
இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் இந்த டெலிஃபோன் அந்த வசதி அவங்களுக்கு ரொம்ப இருக்குது.
ஆமா, அதுலயே தான் இருக்கிறாங்க பெரும்பாலும்.
ஏன், எதற்கு, ஏன் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதை விளக்கி சொல்லுவதற்கு நாம் தயாராக இருக்கணும். வழிபாடு செய்யக்கூடிய வேலையில அவர்களே நமக்கு உதவிக்கு, என்னால எனக்கு ரொம்ப முடியல, எனக்கு கொஞ்சம் உதவி செய்ய அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து சதா சர்வகாலயமா தொலைக்காட்சி முன்னுக்கும் கையில விவேக தொலைபேசியை வச்சிருக்கிறதுக்கு அனுமதிக்காம நீ வந்து கொஞ்சம் உதவி செய்ய, நான் சமைக்கிறேன், பெண் பிள்ளைகளா நான் சமைக்கிறேன், ஒரு வெங்காயமாவது எனக்கு வெட்டி உதவி செய்ய, அல்லது ஒரு காய்கறி வெட்டி எனக்கு உதவி செய்ய, இந்த காய் இப்படிதான் விளைகிறது அப்படின்னு அவங்களுக்கு வந்து அந்த ஒரு அம்மாவை தெரியும்.
பழக்கப்படுத்தி
என் பையன் வந்து சொல்றதை கேட்கறதே இல்லைங்க. 7 வயசு, அவன் பண்ற சுட்டித்தனத்துக்கு எல்லையே கிடையாது. நான் உங்ககிட்ட சொன்னேன், ஒரு துளசி கொண்டு போய் வீட்டுல வைங்கம்மா, இந்த துளசி உன்னுடைய பாதுகாப்பு, நீ தான் வைக்கணும். அந்த பையன் தண்ணி ஊத்தினானா, ஒரு வாரம் எனக்கு இது ரொம்ப எரிச்சலா இருக்குது தண்ணி ஊத்துறதுக்கு அப்படின்னு சொன்னானா. அப்புறம் அவங்க அம்மா சொல்லியிருக்கான், பரவாயில்ல எனக்கு முடியல நீ ஊத்து அப்படின்னு. ஒரு வாரம் ஊத்தணும்னு அதுக்கப்புறம் நல்லா அந்த செடி வளர்ந்துச்சுல, அவன் அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்கான், துளசி வந்து ரொம்ப பசேர்னு வளருது அப்படின்னு. அவங்க அம்மா அவங்க சொல்லியிருக்கான், அந்த பூவெல்லாம் கத்திரிச்சிட்டு எல்லாம் நல்லபடியா அந்த துளசி நல்லா வளர்ந்த உடனே அவனுக்கு ரொம்ப பெருமையாயிருச்சு. அதை பள்ளிக்கூடத்தெல்லாம் போய் சொல்ல ஆரம்பிச்சான். அதன் பிறகு ஒரு துளசி அவன் 3 துளசியா வைக்க ஆரம்பிச்சான். அவங்க அம்மாவுக்கு துளசியை பறித்து கொண்டாந்து புதன்கிழமையில விஷ்ணு பூஜை பண்றதுக்காண்டி அவன் கொடுத்துருக்கான். அவங்க விஷ்ணு துர்கா விக்கிரகத்தை வாங்கிட்டு போனாங்க அபூர்வாசில. அதை பூஜை பண்றதுக்கு அவன் உட்கார்ந்தான். அவனுக்காக வேண்டி தான் வாங்கினாங்க அவங்க. அவன் உட்கார்ந்து பூஜை பண்ணான். அந்த உட்கார்ந்து பூஜை பண்ணுவான். இன்னைக்கு படிப்புல நம்பர் 1 மிக சிறந்தவனாக இருக்கிறான். அவன் வந்து இன்னைக்கு தேவாரம் திருவாசகன்றது அவனால வந்து அத்துப்படியாக சொல்ல முடிகிறது. அவன் 4 குழந்தைகளுக்கு வந்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கின்றான். அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த குழந்தைகளை வந்து நம்மோடு வச்சிருக்கக்கூடிய, வளர்க்கக்கூடிய, இந்த வழிகாட்டக்கூடிய இந்த ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் அவங்களுக்கு மிகப்பெரிய உச்ச நிலையை கொடுத்து.
இப்ப பெரும்பாலும் மற்ற சமயத்தை எடுத்துக்கிட்டா அவங்க ஒரு குறிப்பிட்ட நாள்ல குழந்தைகளை ஒரு வெள்ளிக்கிழமையோ அல்லது ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ கூட்டு போயிடுறாங்க, போறாங்க. கட்டாயமா அவங்க வந்து இந்த ஒரு வழிபாடுலாம் ஈடுபடுறாங்க பாருங்க. நம்மவர்கள் வந்து அந்த வெள்ளிக்கிழமை கூட போறதில்லை. ரொம்ப கோயில்லாம் பார்த்தா ரொம்ப குறைவான எண்ணிக்கையில தான் இருப்பாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு அவங்கள ஒரு முயற்சி எடுத்துக்கொள்றது ரொம்ப சிறப்பா இருக்கும்.
நீங்க சொல்லுங்களேன், என்ன செய்யலான்னு?
இல்ல, நீங்க எங்க போய் வந்தாலும் அதுக்கு சுருக்கம் வந்து அபூர்வாசோட தாரக மந்திரம் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், அதுதானுங்களே. அதை விட்டு நீங்க
ஆமா, குழந்தைகளை வழிபாடு செய்வதற்கு ஏற்பாடு பண்ணணும். தாரக மந்திரம்ன்றது அபூர்வாசோட மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். கோயில்களுக்கு போறது கொஞ்சம் குறைவா இருக்கிறது. ஆனா ஒரு விஷயத்த நம்ம நினைச்சுக்கணும், முன்ன இருந்ததை விட இன்னைக்கு கோயில்கள்ல இருக்கக்கூடிய கூட்டம், நம்மளுடைய வழிபாடுகள் சிறப்பாக இருக்கிறது. அதுல வந்து சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் மட்டும்தான் நம்மளுக்கு எதிர்மறையாக இருக்குது. அந்த மாற்றத்தை செய்து கொண்டால் இன்னும் நம்ம வந்து சிறப்பாக இருக்கலாம்.
சிறப்பா இருக்கும்.
கோயிலுக்கு செல்லக்கூடியவர்கள், வழிபாடுகள் செய்யக்கூடியவர்கள், வழிபாட்டுல கருத்தனை இருக்கக்கூடியவங்களா இருக்கணும். அதுக்காக வேண்டி நம்ம வந்து ரொம்ப ஒரு ஆர்ப்பரிப்பு தனமாக இல்லாமல், ரொம்ப அகோரமாக இல்லாமல் எல்லாம் இருந்தோம்னா இன்னும் நம்மளுடைய வழிபாடுகள் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. ஒரு அன்பே சிவம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நம்ம. நம்ம வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப குரோதமான, ரொம்ப ஒரு குதர்க்கமான ஒரு வழிபாடுகள்லாம் நம்மளுக்கு கிடையாது. அதனால பிள்ளைகளை வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் சிறப்பாக அதை சொல்லிக் கொடுத்து வளர்த்தோம்னா சிறப்பாக இருப்பார்கள். உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? உங்களுக்கு தெரியும்.
ஆமா, ஆமா, ஆமா. உண்மைதான்.
வேதியன் ஆமா, அவர் இப்ப மருத்துவர் பாருங்க.
பையன். ஆமா. ம்.
ஆனா அவர் வந்து வேத வேள்வி செம்மல் அப்படின்ற பட்டத்தை அவர் வந்து திருப்பனந்தாள் ஆதீனம் அவருக்கு கொடுத்துச்சு.
ஆமா. ம்.
ஒரு first man outside India அந்த மாதிரி பட்டம் வாங்குறாரு. மருத்துவர், ஒரு மருத்துவம் படிக்கக்கூடியவங்க இந்த மாதிரி வேதங்களை வந்து பாராயணம் பண்றதுல அவர் வந்து முதல் நிலையா இருந்தார். அவரை வச்சுதான் வந்து 3 தடவை ஹோமங்கள்லாம் நம்ம பண்ணணும் அந்த செட்டிப்பாடாங்கில் இருக்கக்கூடிய கோயில்ல. இது எப்படின்னா அவர் வளர்ந்த விதம் அவருக்கு வந்து அதுதான் பிடிச்சிருந்துச்சு, அதுதான் பிடிச்சிருந்துச்சு. அதுல அவர் வந்து சிறப்பாக இருக்கிறார். அதை வைத்து அவர் வந்து மருத்துவராக ஆவறதுக்கு உண்டான வாய்ப்பினை அவரே பெற்றுக்கொண்டார்.
ம்.
ஏன்னா நம்ம அந்த ருத்ர சமகம் இல்லையா, 11 அணுவாகம், அந்த 11 அணுவாகத்தையும் அவர் புத்தகம் இல்லாம அவரே சொல்லி சொல்லி பயிற்சி பண்ணார். அதை பண்ணினவருக்கு மருத்துவம் படிக்கிறதுக்கு ரொம்ப எளிதாக போனது அப்படின்ற அவரு தான் சொன்னாரு.
அவர் தான் சொன்னாரு, அதை மருத்துவம் படிக்கிறது, அதனால அந்த மருத்துவத்துல வந்து நிறைய விஷயங்களை மனப்பாடம் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. இது வந்து எனக்கு அது உதவியா இருந்துச்சு, நான் அதை பண்ணிட்டேன். அப்படின்னா படிப்பு அப்படின்றது எவ்வளவு முக்கியம். வழிபாடு என்பது வழிகாட்டக்கூடிய ஒரு யுக்தி அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ஆமா, ஆமா.
அது வந்து 100க்கு 100 உண்மையான ஒரு விஷயங்க. அதனால குழந்தைகளுக்கு வந்து வழிபாடை சொல்லி கொடுக்கணும். கோயிலுக்கு வசதி வாய்ப்பு இருக்கிற பொழுது கோயிலுக்கு போய் இந்த வழிபாடு பண்றதுக்கு இருக்கணும். கோயில்ல போயிட்டு சரி பரவாயில்ல நான் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டேன் குழந்தைகளை, தொலைபேசியை கொடுத்துட்டு அவங்க தொல்லை பண்ணாம நீ ஓரமா உட்காரு, இந்த தொலைபேசியை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துடக்கூடாதுங்க. கோயில்ல வந்து நம்ம தொடர்பு கொள்ள போறது இறைவனை. அங்க போயிட்டு தொலைத்தொடர்பு சாதனங்களை வச்சு நம்ம போனை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. முக்கால்வாசி பேர் நீங்க பாருங்க, அங்க போய் உட்காந்து போனை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ம், ம்.
அந்த கோயில்ல வந்து நம்ம போனோம்னா சரணாகதி, ஒரு சரண்டர். அங்க போயிட்டு அந்த வழிபாடுகள்ல நம்ம இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை சூழல் சிறப்பாக இருக்கும். எல்லாருக்கும் நீங்க வாழக்கூடிய வாழையில வெற்றி, புகழ், கீர்த்தி, செல்வாக்கு, தனம், தானியம், பசு, புத்திர லாபங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில நினைத்ததை நினைத்தபடி அடையக்கூடிய சர்வ வல்லமை உங்க குடும்பத்துல ஏற்பட வேண்டும். குழந்தைகள் படிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எதிர்மறையான சூழ்நிலையில குழந்தைகள் போய் சேராமல் போய் இருக்க வேண்டும். நல்ல உச்சநிலையை அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தாய் தகப்பனாரை சிறப்பாக பேணி காப்பாற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் இந்த சமுதாயத்திற்கும் இந்த சமூகத்திற்கும் நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவர்களாக, வல்லவர்களாக, வெற்றி பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியினை ஒரு மங்களமான நிறைவு செய்கின்றோம்.
வணக்கம்.
வணக்கம்.